இந்த பாட்காஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் செகண்ட் பார்ட்டாக and some literature mostly Tamil அப்படின்னு போட்டிருக்கா அப்படின்றீங்களா? ஆமாம், போட்டிருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம புக்ஸை பற்றி கொஞ்சம் பேசணும். இந்த பாட்காஸ்டில் அந்த second part of the description literature, Tamil literature பற்றி பேசலான்னு. தமிழ் இலக்கியம் இல்லை பொதுவாகவே தமிழ் அப்படின்னு சொன்னாலே கிளீஷேவான ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லவா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி, அட நம்ம தமிழ் குடி தாங்க. நம்ம உடையார் புக்கில் அந்த புக்கு ஃபுல்லாகவே ஆக்சுவலி நம்ம தஞ்சாவூர் கோயில் கருவானதுலேருந்து உருவானது வரைக்கும் பாலகுமரன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு சீன் அவர் எழுதியிருப்பார். அந்த கோயிலை வந்து கட்டுறதுக்காக ஆக்சுவலாக படையெடுத்து போன நாட்டில் ஆப்வியஸாக சோழர்கள் அப்போது வந்து கை ஓங்கி இருந்ததுனால எல்லா போர்லேயும் வெற்றி அடைஞ்சு நிறையா தோத்த நாட்டோடைய வீரர்கள் பல பேரை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த கோயில் கட்டுறதுக்கு நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருந்திருக்கும் இல்லையா? அதுக்கெல்லாம் அடிமைகளாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு சீன் சொல்லியிருப்பார். அதாவது நம்ம தமிழ்நாட்டுடைய வழமை செழுமை அதை பற்றி வந்து எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அந்த எதிரி நாட்டோட வீரன் வந்து நம்ம சோழ நாட்டுக்குள்ளே, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போ அங்கே இருக்கிற மக்கள், அவங்க பழகுற விதம், அவங்களுடைய உடை அணிகலன்கள், முக்கியமாக பெண்கள், அவங்க எவ்வளோ நாகரீகமாக அதை அணிஞ்சிருந்தாங்க, அதை பற்றிலாம் பார்த்துட்டு அவன் வந்து வியந்து போய் நினச்சிக்கிறானாம், நம்ம நாட்டுக்கு நம்ம திரும்பி போகிறப்போ இதை பற்றியெல்லாம் நம்ம மனைவி கிட்ட சொல்லி அவங்களையும் அவங்கள சுற்றி இருக்கிற பெண்களையும் கூட அந்த மாதிரி இருக்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு நாகரீகமாக, அதாவது ஒருத்தனை வந்து வெற்றி அடைஞ்சு ஒரு அடிமையாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா அந்த நாட்டு மேலேயும் அந்த நாட்டு மக்கள் மேலேயும் எவ்வளவு ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வீரனே வந்து நம்மளை பார்த்து வியந்து போகிற அளவுக்கு நம்மளுடைய நாகரீகமும் வளமையும் செழுமையும் இருக்கிற ஒரு நாடாக இருந்திருக்குன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு மக்கள் பேசின மொழி, அந்த மொழியோட இலக்கண இலக்கியங்கள் எவ்வளவு கற்பனைக்கே அப்பாற்பட்ட விஷயமா, இல்லை ஒரு வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? சும்மாவா தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு வருத்தங்க, என் பேர் காயத்ரின்னு வச்சுட்டாங்களே, இது வந்து ஒரு சுத்த தமிழ் பேர் மாதிரி தெரியலையே அப்படின்னு. அப்போ மாற்றிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறீங்களா? கவர்மெண்ட் டாக்குமெண்ட் ஒவ்வொன்றுலையும் அதை மாற்றணும்னு நினைக்கிறப்பவே எனக்கு டயர்டாயிடுதுங்க. சரி, ஓகே, நம்ம இன்னைக்கு நம்ம பேச போகிற இலக்கியத்தை பற்றி பேசலாம். இன்னைக்கு கம்பராமாயணத்தில் இருக்க சில பாடல்கள் தான். சில பாடல்கள்ன்றதை விட ஒரு 2 பாடல் முக்கியமான என்னுடைய மனதுக்கு நெருக்கமான 2 பாடல்கள் பற்றி தான், அதுவும் அதுலேயும் 2-3 வரிகள் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன ஸ்பெஷல் கம்பராமாயணத்தில்? எல்லா வேர்ஷன்ஸ் ஆஃப் ராமாயணத்துலேயும் இருக்கிற மாதிரி ராமர் பிறந்தாரு, நல்லவர், வல்லவர், ராவணனை கொன்னாரு, சீதையை மீட்டாரு, ஆட்சி நடத்தினாரு அப்படின்னு தானே இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. அஃப்கோர்ஸ் அந்த விஷயமும் இருக்கு. அதுவும் இல்லாமல் கம்பராமாயணத்தில் வந்து முக்கியமாக இல்லை ஒரு சிறப்பான விஷயமா நான் நினைக்கிறது வந்து ராமன் அப்படிங்கிற, அதாவது நம்ம பொதுவாக நம்ம தமிழ் சினிமாலெல்லாம் வர மாதிரி ஹீரோ தான்ப்பா பெஸ்ட்டு, மீதி இருக்கிறவங்க எல்லாமே சும்மா சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட், அப்புறம் அப்பப்போ வந்து டூயட்டுக்கு மட்டும் ஆடிட்டு போகிற ஹீரோயின் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் நிஜமாவே அதுக்கு உண்டான மரியாதையையும் பெருமையையும் வெளிப்படுற மாதிரி எழுதியிருப்பாரு. நீங்கள் வந்து கம்பன் கழக விழாக்களில் பர்வீன் சுல்தானான்றவங்க பேசுகிறத கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரதனுடைய தியாகத்தை பற்றி கம்பன் சொல்லியிருக்கிறத அவங்க அவ்வளவு அழகாக வர்ணிப்பாங்க. அது இன்னைக்கு ஃபுல்லாக கூட உட்காந்து கேட்டுட்டே இருக்கலாம். அவங்களோட வீடியோஸ் இல்லை வேற ஏதாவது ஸ்பீச்சஸ் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக போய் யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்கள். நான் கம்பராமாயணத்தை பற்றி ஓரளவாவது தெரிஞ்சிருக்கேன், ஒரு 10-20% தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவங்களும் அவங்களோட பேச்சும் தான். யாருமே விட்டு வச்சிருக்க மாட்டாருங்க, ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தானே அப்படின்ற மாதிரி. குகன், சபரி, விபீஷ்ணன் இவங்க அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய பெருமையும் அதில் சொல்லியிருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய தியாகங்கள் சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஒரு அவ்வளோ பெரிய ஒரு ராஜ்யத்தையே கொண்டு வந்து இந்தாப்பா நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறப்போ அதெல்லாம் விட்டுட்டு தனியாக ஒரு கிராமத்துல போய் இருந்துட்டு ராமருடைய செருப்பை மட்டும் வச்சுட்டு ஒருத்தன் ஆட்சி நடத்துறான் அப்படின்னா அந்த இடத்துல அவன் ஆக்சுவலா ராமரை விட உயர்ந்துடலையா? இதை வந்து கம்பர் கண்டிப்பா you deserve this recognition அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் எழுதியிருப்பாரு அப்படின்னு அவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். இதுல வந்து முக்கியமா நம்ம இன்னைக்கு பேச போற ரெண்டு பாடல் வந்து ஒன்று ஹனுமன் அவருடைய சிறப்பை பத்தி பேசுற பாடல், இன்னொன்று வந்து சீதை. சீதைங்கிறது வந்து ராவணனால பிடிச்சி கொண்டு போய் வச்சிருந்த ஒரு அபலை பெண், அவளை வந்து கடவுள் மாதிரி வந்து ராமர் காப்பாத்தினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் இல்லை ஒரு தாட் தான் மேலோட்டமா ராமாயணம் அப்படின்றதுனாலே நமக்கு ஞாபகம் வருது. ஸோ முதல்ல நம்ம அனுமனை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஆக்சுவலா அவரை வந்து சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது நிதானமா பேசுவாராம், தேவையான வார்த்தைகளை மட்டும்தான் பேசுவாராம். ஆனா அப்போதும் அதுலயுமே பணிவு இருக்குமா. அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்லியிருப்பாரு. சுந்தரகாண்டத்துல ஒரு பாட்டு, கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் தென்திரை அலைக்கடல் இலங்கை தென்னகர் அண்டர்நாயக இனிதுரத்தி ஐயமும் அப்படின்னு. ஸோ இது பாட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கு. இதுல வந்து என்ன இதுல சொல்ல வராங்க ஆக்சுவலா, அப்போ வந்து ராமர் வந்து நாலா பக்கமும் ஆள் அனுப்பி சீதை எங்க அப்படின்னு தேடிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு சீதை தெரிஞ்சுட்டாங்க எங்க இருக்குன்னு. ஸோ அதை வந்து ராமர்கிட்ட வந்து சொல்றப்போ, நான் இங்கே போனேன், இந்த பக்கம் தேடினேன் கிடைக்கல, அந்த பக்கம் தேடல கிடைக்கல. ஸோ அப்புறம் அங்கே போனேன், கடலை தாண்ட முடியல. அப்புறம் வந்து நான் ஒரு பெரிய ஆளு ஞாபகப்படுத்துனாங்க. அப்புறம் நான் உருவ எடுத்து போனேன், அங்கே போய் தேடினேன், அப்படி இப்படின்னு கதை வளவள கொல கொலான்னு சொல்லாம எடுத்தோடனே என்ன சொன்னாரா, கண்டனன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன, பார்த்துட்டேன். அப்போ யாராவது நாலா பக்கமும் போனவங்கள யாராவது ஒருத்தங்களாவது வந்து நான் சீதைய பார்த்துட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்த ஒரு ராமருக்கு அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் வேற என்ன இருந்திருக்க முடியும் சொல்லுங்க. ஸோ இவர் சொல்லின் செல்வன் அப்படின்னு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி தானே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமும் என்ன, தென்திரை அலைக்கடல் இலங்கை தென்னகர், அடுத்து உடனே வந்துட்டாரு, பார்த்தேன் இலங்கையில அப்படின்னு முடிச்சிட்டாரு. அவ்வளவுதான். என்ன சொல்றது, அந்த காலத்துல எல்லாம் தந்தி அடிக்கிறது அப்படிம்பாங்கல்ல. ஸோ முக்கியமான விஷயத்த சொல்லியாச்சு, அதுக்கப்புறமா விலாவரியா பேசிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து இதே மாதிரி பல பாடல்கள்ல அவருடைய அந்த சொல்லின் செல்வன் அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்றதுக்கு உண்டான எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுத்துருப்பாரு. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நிஜமாவே அந்த பேருக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னோமா முடிச்சோமா அடுத்து என்னன்னு பார்த்தோமா. ஆனா அதே சமயம் அது வந்து அவ்வளவு மனவேதனையோட இருக்கிற அந்த மனுஷனுக்கு தேவையான எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை அது இல்லையா? அடுத்தது சீதை. சீதை வந்து நான் பர்டிகுலராக சொல்ல போகிற இந்த பாடல் வந்து நான் எப்படி இதை உணர்ந்தேன், இது வந்து கம்பன் வந்து எப்படி நினச்சி எழுதினாருங்கிறது எனக்கு தெரியல. ஸோ முதல்ல பாட்டு சொல்லிடுறேன். விரிமலை குளங்கிழித்தொளிர் மின்னென கருநிறத் தரக்கியர் குழுவிற் கண்டனன் அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஸோ இது என்னன்னா, சீதையை வந்து பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு கருப்பு, அதாவது மழை வரப்போ அந்த மேக கூட்டம் எப்படி கருமையா சூழ்ந்து இருக்கிறப்போ அப்போ வந்து டக்குன்னு ஒரு மின்னல், பவர்ஃபுல்லான மின்னல் ஒன்று வந்தது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு கருப்பு நிற அரக்கிகள் நடுவுல ஒரு மின்னல் மாதிரி அவங்கள நான் பார்த்தேன் அப்படின்னு ஹனுமன் வந்து ராமர்கிட்ட சொல்ற மாதிரி எழுதியிருக்காரு. என்ன மாதிரி ஒரு கற்பனை பாருங்க. அதாவது அப்ப கூட வந்து ராமர் கண்டுபிடிச்சி வந்து சீதையை வந்து அக்னி பரீட்சை பண்ண வச்சு எல்லாமே நடந்திருந்தாலும் இந்த ஒரு வரி போதும் சீதையுடைய அந்த ஒரு வில் பவரையும் ஒரு என்ன சொல்றது, அவங்களால முடிஞ்சது ஒரு வருஷம் அப்படி ஒரு கொடூரமான ஆள்கிட்ட இருக்க முடிஞ்சது அப்படின்றத உணர்த்துற மாதிரி இது இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இது வந்து வெறும் நிறங்களை மட்டும் குறிக்கிற மாதிரி என்னால் எடுத்துக்க முடியல. அதாவது கருப்பா இருக்கிற அரக்கிகள் நடுவுல இவங்க வந்து வெள்ளையா இருந்தாங்க அப்படின்றத என்னால் அந்த மாதிரி ஒரு சென்ஸ்ல இதை எடுத்துக்க முடியல. அதாவது ஒரு சீதைக்கு உண்டான சண்டை போடுறது பெருசு இல்லைங்க, வாய்க்கு வந்தபடி பேசுறது இல்லை ஃபிசிக்கல் சண்டை போட்டு அந்த அவரை ராமர் காப்பாத்தினாரே அதெல்லாம் பெருசு இல்லை. நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்கிற நிலைமையிலையும் மனம் தளராம எடுத்த முடிவுல வைராக்கியமா இருக்கிறதுங்கிறது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியல. அதை வந்து சீதை வந்து நமக்கு ஒரு முன்னோடியா பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அந்த ஒரு சட்டிலா அந்த வரியில அவர் உணர்த்த ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மறுபடியும் அதை சொல்றேன். விரிமழை குளங்கிழித்தொளிர் மின்னென கருநிறத் தரக்கியர் குழுவிற் கண்டன.
நான் வந்து இதை முதல்ல என்னோட 10th standard Tamil புக்கில் தான் படித்தேன் இந்த வரிகளை. அப்போலேருந்தே it keeps haunting me அப்படிங்கிற மாதிரி என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது இந்த வரிகள். அதாவது ஒரு மின்னல் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு அயன் லேடி அப்படின்ற மாதிரி ஒரு வைராகியத்தோடு அவங்க இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் இது எனக்கு எப்போவுமே உணர்த்திட்டே இருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து இந்த கம்பராமாயணத்தில் ஒரு சின்ன பகுதியை கூட நான் இதில் தொடலை, அதுவே இப்படி இருக்குது அப்படின்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொன்னதில் தப்பொன்றும் இல்லையே. ஆனால் இதில் வந்து ஐரணி அப்படின்னு பார்த்தா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் விக்டிம் ஷேமிங் அப்படிங்கிறது இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ தப்பு பண்ணுற ஆளுங்களுக்கு நடக்கிற அவமானமோ இல்லை ஒரு கெட்ட பேரோ இருக்கிறத விட நீ ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும், நீ வந்து கோட்டு போட்டால் அதுக்குள்ளே இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இந்த செஞ்சுரிலையும் இருக்குன்றது தான் வேதனை தரக்கூடிய விஷயம். எனிவேஸ், ஸோ புக்கை பற்றி பேசி முடிச்சுட்டு தொடர்ந்து வாசிப்போம்னு சொல்லுவேன். இப்போ நம்ம இலக்கியம் பேசியிருக்கோமே, என்ன பண்ண போகிற அப்படின்னா தொடர்ந்து சுவைப்போம் தமிழை தாங்க.